நேற்றைய தினம் நடிகர் மாரிமுத்து அவர்களுடைய இறப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வலியை தந்தது. எல்லாருமே வந்து அதை பற்றி தான் நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்னு கூட சொல்லலாம். பல பேட்டிகளில் அண்ணன் சீமான் அவர்களை ஆதரிப்பது கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் அவரை ரொம்ப பிடிச்சவர். இன்னும் சொல்லப்போனால் நாளைய நட்சத்திரமே அவர் தான். தமிழகத்தோடைய நாளைய நம்பிக்கை நட்சத்திரம் சீமான் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக பேசிய ஒரு நபர். என்னென்னா, அண்ணன் சீமான் அவர்கள் யாருடைய இறப்பில் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள்கிட்ட பழகிய அந்த நினைவுகளை பகிர்வார். ஆனால் அதை பொறுத்துக்க முடியாத திராவிட கும்பல் வந்து அண்ணன் வந்து இந்த மாதிரி கதை விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அவங்க பாணிக்கு என்னென்ன பேச முடியுமோ அதை பேசுகிறாங்க. ஒருவருடைய இறப்பில் அவர்களுடைய பழகிய ஒரு தருணங்களை பகிரும்போது கூட இவ்வளவு வன்மமாக ஒருத்தவங்களால் செயல்பட முடியுமா அப்படிங்கிறது இந்த இடத்துல இருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடிகிறது. ஆனால் சீமான் அவர்களுடைய அறிக்கையில் தெளிவுபடுத்தியிருப்பார். தேவர் மகன் அப்படிங்கிற அந்த திரைப்படத்தை பார்க்கும்போது தான் அறிவுமதி அண்ணனால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நபர் தான் இந்த மாரிமுத்து அப்படிங்கிறவர். ஆனால் நாங்கள் அந்த படம் முடிஞ்ச உடனே மணிக்கணக்காக பேசியிருந்தோம். நாங்கள் என்னுடைய ரூமுக்கு போகிற வரைக்கும் நடந்தே போய் பேசிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி அவருடைய அறிக்கையில் பதிவிட்டிருக்காரு. இதை தான் கேலி கிண்டல் பண்ணாங்க. ஆனால் ஒரு பேட்டியில் மாரிமுத்து அவர்கள் தெளிவாக இந்த விஷயத்தை விளக்கி இருக்காருங்க. அவரும் இதே விஷயத்தை தான் சொல்கிறாரு. முதன்முறையாக அறிவுமதி அண்ணன் தான் எனக்கு வந்து சீமான் அவர்களை வந்து தம்பி மாரிமுத்து அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறாரு. ஆனால் உடனே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற தம்பி அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப இலகுவாக பேசுகிறது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து, மாரி எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு ஏதோ 10 வருட கால நண்பர் போல் என்கிட்ட சீமான் அவர்கள் பேசினார். அவர்கிட்ட இருக்க ஒரு குணம் என்கிட்டையும் இருக்குது. அந்த குணம்தான் பேரன்பும் பெரும் கோபமும் அப்படிங்கிறது அந்த விஷயந்தான். தம்பி படத்தோடைய டைட்டிலை கீழே அவர் வச்சுருக்க அதே விஷயந்தான். நானும் அவரும் அதே மாதிரியான நபர்கள் தான் அப்படின்னு சொல்லி அவர் பேசிய அந்த காணொலி இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனால் சீமான் அவர்களோட நெருக்கமாக அவர் சந்திக்கிற நேரத்தில் எடுத்த புகைப்படங்கள் கூட வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்த நேரத்திலும் ஒருத்தவருக்கு கண்ணீரஞ்சலி செலுத்துவது கூட குறை சொல்கிற அளவுக்கு கேடுகெட்ட ஜென்மங்கள் இருக்குன்னும் போது நம்ம என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் ஜோதிடத்தால் அவர் இறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரளையை கிளப்புற அந்த சங்கி கும்பல் இருக்காங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட இருவரோட மனநிலையும் ஒரே மாதிரி இருக்குங்கிறத பதிவு பண்ண தான் இந்த காணொலியே. ஏன்னா சங்கிகளும் வந்து ஜோதிடத்தை இது பண்ணதால் கடவுள் கூப்பிட்டுக்கிட்டாருன்னாரு. அவன் கடவுள் கிடையாது, சைக்கோ. தன்னை ஒருத்தன் திட்டிட்டான் இது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவரை கொன்னுடுறாங்க அப்படின்னா அவர் எந்த மாதிரியான ஆள்? ஆனால் அவர் இயற்கையாக தான் இறந்தாருன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அவரை வந்து ஒரு சைக்கோவாக கடவுளை சித்தரித்து பார்ப்போம்னா இந்த மாதிரிலாம் பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் சாவிலும் ஒருத்தருடைய துயரில் வந்து பங்கெடுக்கணும் போது அவருடைய நினைவுகளை பகிர்ந்து ஒருத்தர் கண்ணீரஞ்சலி பதிவிடும் போது கூட அந்த நேரத்துலையும் அவரை கேலி கிண்டல் பண்ணணும்னு நினைக்கிற அந்த கேவலவாதிகள் தான் திராவிட கும்பலாக இருக்காங்க. அதனால் இருவர்களும் ஒருவர்கள் தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெளிவுபடுத்துகிறோம். அதே நேரத்தில் மாரிமுத்து அவர்களுக்கும் இந்த இடத்துல கண்ணீர் வணக்கத்தை நாம் செலுத்திக் கொள்வோம்.